கோவையில் கடந்த 2010ஆம் ஆண்டு சிறுமியும் அவரது சகோதரரும் காரில் கடத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் எப்படி அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லா பதற்றத்தை உண்டாக்கியுள்ளது. கோவை விமான நிலைய பின்புறம் காருக்குள் காதலனுடன் அமர்ந்திருந்த கல்லூரி மாணவி கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம். நடந்தது என்ன? அந்த 3 பேரும் சிக்கினார்களா? போலீசாரை மிரள வைத்த மாணவியின் வாக்குமூலம் என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கோவையில் இருட்டத் தொடங்கியதுமே விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலர்களின் மீட்டிங் ஸ்பாட்டாகவும் மது அருந்துவோரின் ரிலாக்ஸ் பிளேஸாகவும் இருந்து வந்த இந்த ஒதுக்குப்புறமான இடத்தில்தான் மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. மதுரையை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கோவை பீளமேட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் நிலையில் வெளியில் அறையெடுத்து சக மாணவிகளுடன் தங்கியிருந்தார். இன்ஸ்டாகிராமில் தனது சகோதரிக்கு அறிமுகமான இருகூரை சேர்ந்தவருடன் அந்த மாணவிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆட்டோமொபைல் தொழில் செய்து வரும் அந்த நபரின் காதல் மொழி இருவரையும் நெருக்கமாக்கியுள்ளது. இந்த நிலையில் ஞாயிறு அன்று காதலனை சந்திக்கச் சென்ற மாணவி தான் தங்கியிருக்கும் அறைக்கு இரவு திரும்பவில்லை. இந்த நிலையில் அதிகாலை 4 மணியளவில் விமான நிலையம் பின்புறம் இளம்பெண் ஒருவர் ஆடையின்றி நடந்து செல்வதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த பெண்ணுக்கு ஆடைகள் கொடுத்து விசாரித்த போது அங்கு அரங்கேறிய கொடூரம் தெரிய வந்தது. மயங்கிய நிலையில் கிடந்த காதலனையும் இளம் பெண்ணையும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் இருவரும் அனுமதிக்கப்பட்டனர். மயக்கம் தெளிந்த நிலையில் இருவரிடமும் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின. சம்பவத்தன்று மாலை சந்தித்த காதல் ஜோடி இரவு 11 மணியளவில் காரில் கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள காலி மைதானத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு காரை நிறுத்திவிட்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை நோட்டமிட்டு அங்கு வந்த 3 பேர் காரை தட்டி திறக்கச் சொன்னதாக கூறப்படுகிறது.
உஷாரான காதலன் காரின் கதவை திறக்க மறுத்து புறப்பட முயற்சித்திருக்கிறார். அதற்குள்ளாக அந்த கும்பல் அரிவாளை கொண்டு காரின் முன்பக்க கண்ணாடியை வெட்டியும் கல்வீசி உடைத்தும் தாக்கியிருக்கிறது. அத்தோடு ஜன்னல் கண்ணாடியை உடைத்து காரின் கதவை திறந்திருக்கிறார்கள். காரை திறந்து கொண்டு இறங்கிய இளம்பெண்ணின் காதலன் தலையில் அரிவாளை மடக்கி வைத்து கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். இதில் அவர் அங்கேயே மயங்கி விழுந்ததால் காருக்குள் இருந்த அந்த மாணவியை 150 அடி தூரத்தில் உள்ள புதர் பகுதிக்கு தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கொடுமையில் ஈடுபட்ட 3 பேரும் போதையில் இருந்ததாக மாணவி போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். நீண்ட நேரத்திற்கு பின்னர் அந்த 3 பேரும் தப்பிச் சென்ற நிலையில் அதிகாலை என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் புதர் பகுதியில் இருந்து எழுந்து அந்த மாணவி அழுது கொண்டே வெளியே நடந்து வந்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். நாளுக்கு நாள் போதையர்களின் அட்டகாசம் அதிகரித்து வரும் நிலையில் கோவை விமான நிலையத்தின் பின்புறத்தில் வீடு ஒன்றில் சட்டவிரோதமாக செயல்படும் மதுபார் பல்வேறு சமூக விரோத செயலுக்கு உந்துதலாக இருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த ஆள் நடமாட்டம் குறைந்த பகுதியில் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த அடுத்த நொடியே அங்கே கள ஆய்வில் இறங்கிய நாம் தமிழர் தம்பிகள் அந்த இல்லீகல் மதுபாரை அடித்து நொறுக்கி சூறையாடினர். இதுபோன்று இயக்கப்படும் மதுபான பார்களால் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருப்பதாக அவர்கள் ஆவேசப்பட்டனர். சட்டவிரோதமாக மதுவிற்றுக் கொண்டிருந்தவரை போலீசில் ஒப்படைத்தனர். அந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன என்பதை நேரடியாக சம்பவ இடத்திற்கே சென்று ஆய்வு செய்தார் பாஜக மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன். பின்னர் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்ய கோரி தீப்பந்தம் ஏந்தி போராட்டத்தை முன்னெடுத்தார். இந்த சம்பவத்தை கண்டித்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் போராட்டத்தை அறிவித்துள்ளன. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் போலீசார் மிரண்டு போயிருக்கிறார்கள்.
விரோதமாக அங்கு ஒரு மதுபான கடை நடந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இந்த காவல்துறையும் திராவிட மாடல் என்று சொல்கின்ற திமுக அரசு எந்த அளவிற்கு பெண்களுடைய பாதுகாப்பிலே கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவமே சாட்சியாக இருக்கிறது. திமுக அரசுக்கு வாக்களித்ததற்கு பெண்களுக்கு பரிசு என்ன தெரியுமா? எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்று தமிழகத்திலே பெண்கள் பாதுகாப்பு இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இந்த நிலையில் துடியலூர் அருகே பதுங்கியிருந்த 3 பேரை போலீசார் சுற்றி வளைத்த போது போலீசார் அவர்கள் 3 பேர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் மாணவியிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக போலீசாரால் அடையாளம் காட்டப்பட்ட குணா தவசி, சதீஷ் கருப்பசாமி, கார்த்திக் காளீஸ்வரன் ஆகிய 3 பேருக்கும் குண்டடி காயம் ஏற்பட்டது. 3 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சிலர் சமூக வலைத்தளங்களில் இருட்டுக்குள், அதுவும் காருக்குள் அந்த இருவருக்கும் அங்கே என்ன வேலை என்றும், அதனால்தான் இப்படி ஒரு அசம்பாவித சம்பவமே நடந்துச்சு என்றும் சிலர் விமர்சித்து வந்த நிலையில் காந்தி சொன்ன ஒற்றை வார்த்தையை சுட்டிக்காட்டுகிறார்கள் எதிர்த்தரப்பினர். சுதந்திரம் என்பது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் சேர்த்துத்தான். நடு இரவில் ஒரு பெண் கழுத்து நிறைய நகைகளை அணிந்து கொண்டு சுதந்திரமாக நம் நாட்டில் எப்போது தனியாக சுற்றி வர முடிகிறதோ அன்றுதான் நாம் உண்மையான சுதந்திரம் அடைந்திருக்கிறோம் என்று அர்த்தம். சுதந்திர நாட்டில் மாணவி ஏன் அங்கு போனார், அவர்கள் ஏன் காதல் செய்கிறார்கள் என்று கேட்பதை தவிர்த்து இரவு 11 மணிக்கு மேல் அங்கு எப்படி மதுக்கடை செயல்பட்டது, அதனால் தானே அந்த 3 பாலியல் அரக்கர்களும் அங்கு சென்றார்கள், அதனை தடுக்க தவறியது யார் என்று கேட்டு பழகுங்கள். சமூகத்தில் குற்றங்கள் குறையும் என்பதே சமூக ஆர்வலர்களின் ஆதங்கமாக உள்ளது. போதையில் செய்தாலும் தவறான ஆசையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.